அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டர் முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். நம்ம டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பக்கம் பார்த்து முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் வந்துங்க. உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கையில் இருக்குங்க. எம்சி இன்சூரன்ஸு டேக்ஸு உங்களுக்கு அனைத்தும் எக்ஸ்பீர் ஆகிட்டுங்க. டிராக்டரில் நாற்பது ஹெச்பி கேட்டகரி வருங்க. Normal steering, single clutch, normal brake கூட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஹூக்கு பட்டு, பம்பரு, டாப்பு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பிடிஓ எல்லாமே கிளச்சு உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. உங்களுக்கு பேப்பர் மட்டும் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த Mahindra four seven five D I ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடல் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் நேரில் வந்தீங்கன்னா வண்டியும் வண்டி புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.